அப்போ காலம் இதெல்லாம் மாறுது. பிறவியெல்லாம் பற்றி நீங்கள் அக்கறை எடுத்துக்கூடாது. பயிற்சியை கம்முன்னு செய்யணும். நீங்கள் உங்களை பார்த்து எனக்கு ஏன் தெரியலன்னு யாரை கேட்கணும்? நீங்கள் என்ன கேட்கக்கூடாது. உங்களை என்ன கேட்டால் நான் அப்பப்போ ஒரு பதில் சொல்லுவேன். உங்களுக்கு கேட்டு உங்களுக்கு என்ன இருக்குதா நீங்களே கேட்கணும். உங்களுக்கு ஜாதி இருக்குதா கேட்கணும். நீங்கள் அப்படிலாம் எனக்கு இல்லைன்னு சும்மாலாம் சொல்லக்கூடாது. உங்களை நீங்களே கேட்கணும். பண வெறி இருக்குதா? பெண்ணாசை எனக்கு இருக்குதா? பெண்ணை கூட புணர்த்து சந்தோஷமாக இருக்குது தப்பு கிடையாது. அது ஒன்றும் குற்ற செயலும் கிடையாது. அதுக்காக ஏங்குறேன்னா அதுதான் விசேஷம் நான் வாழ்ந்துனுங்கிறேன்னா அது எடுத்து போடணும். மண்ணாசையா? ஐயோ நீ நிறைய இடம் வாங்கிட்டாருனால எப்படி தான் கிடையாது. எத்தனை போக முடியாது. சுற்றி மண்ணை உருட்டி எத்தனை போக முடியுமா? நான் கக்கத்தில் வச்சுக்கினேன். உடம்பே எங்கே தான். மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை. இடம் வாங்கி வச்சுக்கிறேன்னு தான் உங்களுக்கு தெரியும். புதைக்கிறதுக்கான ஒரு இடத்த அதில் அலாட் பண்ணி வச்சுக்கிறேன் நான்.